टोंडला लंच जाऊ तू का இப்படி சாக்கே அல்பது ஓரிடத்தி அபிளே குத்தீங்க அந்த ஏ பல மூலி அரமநிலை அக்க நொட்டி இப்ப அண்டதா மதுமே ஆனி அண்ணா அஞ்சாது மதிமாப்பி நானது ஆசையு வந்து உண்டு எட்டு இல்லாத மர்மலாது போவோம் எட்டு பணம் வைத்து மதிமேவோடு இஞ்ச மாத்த ஆசை உண்டு அந்த பலய வரப்பு அந்த இங்கே எட்டு மனதனது மதிமே ஒடுமன் சின்னது மாத்திரி வயசு பந்துனதாதி பையன் பூஜைக்கு பொற்பலு மாத்த குய்யாத்திர தடமல் புனதில் ಓಕೆ ಮಾಲ್ತಿ ನೀನು ಗುಕ್ಕ ಮಗ್ನಾプチ ಬಣ್ಣಗಾ. બાકીದಎನ್ನ ಕಂಡು ಉಳ್ನೇ ಎನ್ನ ಎನೆ ತೋಚು. ಆಳುನೇ ಮಂಡೈತೆ ಅಬಿನ ಬೇಜರಾನು. ಅಂಚೆ ಎಂತ ಮಗ್ನೇ ನಿಗಂಟಾ ನಾಗ ಸೂರ್ಯಗೆ ಆ ಮಂಡನೇನ್ನ ಕಣ್ಣೆದ್ರ್ಯಾ ಪ್ರತೀ. ಅವಲ ಬೇಜರೆ ಎಂತ ಸಹಿಸೆ ಅನ್ನುಬಿಡ. ಆ ಮಂಡನೇ ಬಸಲವನು. ಅತ್ತ ಈರಣ್ಣ ಎಂತನು ಅಂತ. ಈರಣ್ಣ ರಾಜಮೌದು ಎಂತ ಅವಲವಂತೆ. ಬೇಜರ. ಈರಣ್ಣ ವಿನ ರಾಜಮೌದು. ನೀನಿ ಬರತೀಯ. ಎಂತ ಅವಲವವ ಶಾಪ ಮಾಡ್ತೀಯ உபாய் மதுகு மார்காரி இல் கட்டாப்போ மதவர்க કોઈ પણ ઇટલે લગાડ્યો કે તું માં બોલ દે પર આપણે એ નમવું તને પાડીએ કે નેકજી ઉપાય આતો તો ન señor y en nada de

எனக்கும அல்ல சை போல எனக்கு ரகலீதோட்டு அந்த அல்ல மதுமே அண்ணா தாத பிர மதே மாவன் மதமே தோரி பண்றீங்காய் கொடுத்து அருள் பூராங்காய் ಮಲ್ಲಾಕಲ್ದ ಬಣ್ಣ ಇಷ್ಟೇನೇ ಇತ್ತು ಅದನ್ನ ಏತ ಬರ್ಲು ಬರ್ಲೂರ್ ಅದ ಬರ್ಕೊಂಡ್ರು ಸಮಯ ಬರ್ಲು ಎದ್ ಹೊರತು ಬಿಟ್ಟ ಒತ್ತೇಳಿ ಹೇಳಾರ ಹೆಂಗ್ ಮಾಡಿದ ತುಂಬ ರೂಪಾಯಿ ಒತ್ತರ ಮಧ್ಯ

பொண்ணு தின நித்தி அப்பா அம்மா பண் பார்த்து வந்து ஸ்ரீமந்தை பொருளுடைய தூண் அப்பலே சமதான போயல புல புஷ்பே தான் ஐவத்மூறு ஐக்க மாதிரி நம்ம திங்கதே எது திங்கதே எது ரோ எஞ்சினாலும் நில வச்சு நிலவச்சு நெலு நெல்து పర్సియారుడు కట్టరే కొట్టిన గాడి వస్తుంది 28 ని నాకు ఇడిపిరు వస్తుండు 60 ని కూడా వచ్చే ఆటోన కుది తీగ రట్టరే కొట్టిన గాడి వస్తుంది బలత ముడికియా అంటే ఎడత ముడికినక్కా యార్ ఏకే దెక్కే ఆడి பொரு <laughs> <laughs> எங்க நினைவு மதமை இஷ்ட இஷ்டே பண்றோம் கோடி கட்டுலாடி கொஞ்சூர் யோச்சனை மதமை அந்த ஜீவன என்ன மதுமே ஆனா யோசனை

தர பீரனா பீரே பதான

இன்னேன் மதி மேண்டா ஆ கோடாய் நாத்த பண்டம் கோடாய் நாத்த சீனே ரட்டர கோடித காடிக்குனு குருமமா தோகுங்க பார் ஆகி இன்னேன் மதி மேண்டா அந்த அண்ணன் பீலிக்கு லோகு இதே வடம அந்த சொன்ன மாதிரி தோத தூர பாத்திரங்க சுங்க வட்டல புறா அந்த پورا கடே கிளம்பும்போது ఉంద పన ుర పంన్నా ో క ియా గ ప ఇంద తా పప రత ంత త మాత మధ ాా ంద అత మధమాపు నంచి మధమీడు తుం ాతర్ అంచిడ ి పోచిన్న మత్తు పంగా ఒక మధ మాయ క తి నడ కున్నా సుర ంగారు ంగా ర్మా కుంతా ప్ప ోపున్నా ప ప రర बाहर से बोलो डबाजी में पढ़ेंगे अपनी को बाहर से क्या है हाँ बाहर से बोलो आने का दही का ही मत मैं हाँ, मत नीना ने मत मैं अपने और और क्या आप और बाहर से बोली तेरी मती मैं क्या मत मैं क्या बकात दही में किन्नर फल पे नहीं अवलयने सम्मले ना सम्मले पोटी ऐसी இதே மூணு எட்டு ஜன வேலை தான் இருத்த ஐசீரிய ஈப்பா இப்போ போனாள் நொட்டுக்கு போட்டு அந்த நீ எல்லா போனாங்க தோட்டக்கு போனாங்க பூத்த தோட்டக்கு போன இன்ன பூரா ஏற போட்டு அந்த வந்து ஏறு போட்டு வந்து ஆன ஏன்னா மனதான மாத்திர்த்த மனதானியா கொடி மேடல ஆ ஆ எதா வந்துஞ்சி மேல நீ யாரோ நான் தப்பு பரத்தனி வந்து இந்த வந்து மாத்தப்புன கூப்புல மேல தியா சபா மட் மே ஆ மடி மே கட்டலே குடி ஏங்கு குடி எங்க குடு வந்து தப்புடவே இதுக்கு என்ன ஆகுதுடா குடா ஆ அப்போ கா ஆமேல மற்பு எங்கடல ரட்டறி விட்ட வேண்டிய மல்லா காட்டி இதுக்கு பங்கா ஆ மடி ஆபே ஆ யார மாட்டா போயே தெரிய விஷய பண்றது கூட Terima kasih telah menonton!